தமிழ்நாட்டில் திருக்கோயில் சார்பில் நடத்தப்படும் பள்ளிகளில் கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணைகளை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு வழங்கினார். இன்று தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் இந்த பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. வார இறுதி நாட்களை முன்னிட்டு 627 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து இன்றும் நாளையும் 485 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்பேட்டிலிருந்து 102 பேருந்துகளும் மாதவரத்தில் இருந்து 40 பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. மக்களவை மறுதேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு மார்ச் 10ஆம் தேதி தொடங்கி இன்றுடன் நிறைவு பெற்றது. இந்த கூட்டத்தொடரின் முதல் அமர்வு ஜனவரி 31ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 13ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நீட் நாடகம் முடிவுக்கு வந்துவிட்டதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் விவகாரத்தில் தமிழ்நாடு மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஏமாற்று அரசியலை திமுக மேற்கொண்டுள்ளது என்றார். மக்களை திசை திருப்பும் நோக்கத்தோடும் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரவேண்டும் என்ற நோக்கத்தோடு மாணவர்கள் உயிருடன் விளையாடிக் கொண்டு முதலமைச்சர் நீட் தேர்வு நாடகத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். நீட் தேர்வை ரத்து செய்ய மத்திய அரசு இனியும் தாமதிக்கக் கூடாது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீட் தேர்வு அச்சத்தால் ஒரு மாதத்தில் 3 மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக கூறியுள்ளார். நீட் தேர்வு மருத்துவ படிப்பை ஏழை மற்றும் கிராமப்புற மாணவர்களுக்கு எட்டாக்கனியாக மாற்றுகிறது என்பது மட்டுமின்றி அவர்களின் தன்னம்பிக்கையையும் சிதைப்பதாகவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மியான்மர் நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 3145ஆக அதிகரித்துள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பலி எண்ணிக்கை உயரும் என்று அஞ்சப்படுகிறது. நிலநடுக்கத்தில் 4600 பேர் காயமடைந்துள்ளனர். 221 பேர் காணாமல் போயுள்ளனர். அவர்களை தேடும் பணி நடந்து வருகிறது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருந்து, உணவு மற்றும் தங்கும் இடங்களை அரசுடன் இணைந்து பல தனியார் தொண்டு நிறுவனங்கள் செய்து வருகின்றன. வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில்வே மேம்பாலம் அருகே குடியாத்தம் முதல் வேலூர் வரை செல்லும் அரசு பேருந்து திடீரென பழுதடைந்து நின்றது. மேம்பாலம் அருகிலேயே அரசு பேருந்து பழுதடைந்து நின்றதால் சித்தூர் கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. இதனால் காட்பாடி, வேலூர், சித்தூர் ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்றன. போக்குவரத்து பாதிப்பால் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளும் வேலைக்கு செல்வோரும் வாகன ஓட்டிகளும் பெரும் அவதிக்கு ஆளானார்கள்.
காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணைக்கு அனுமதி பெற கர்நாடக அரசு தீவிரம் காட்டி வருகிறது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்திற்கு காவிரி நீர் வருவதை தடுக்கும் நடவடிக்கைகளில் கர்நாடகம் தீவிரம் காட்டி வரும் நிலையில் அதை தடுப்பதில் தமிழகம் அலட்சியம் காட்டுவது சரியல்ல என கூறியுள்ளார். 2018ஆம் ஆண்டில் மத்திய அரசு அளித்த அனுமதியை ரத்து செய்வதுதான் மேகதாது அணையை நிரந்தரமாக தடுப்பதற்கான ஒரே வழியாகும் என்று கூறியுள்ள ராமதாஸ், அந்த அனுமதியை உடனடியாக ரத்து செய்யும்படி மத்திய அரசை தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் வழுவூரில் அமைந்துள்ள வீரட்டேஸ்வரர் கோயிலில் 24 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 43 யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு 6 கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்தபடி கோயிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். அங்கு தர்மபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் வேத விற்பனர்கள் வேதங்கள் ஓத, மேளதாளம் ஒலிக்க, வான வேடிக்கைகள் முழங்க மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அறநிலையத்துறை ஏற்பாட்டில் ஹெலிகாப்டர் மூலம் கோபுர கலசங்கள் மீது பூக்கள் தூவப்பட்டது. ட்ரோன் மூலம் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் கருவேலி பகுதியில் அமைந்துள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு தமிழ் முறைப்படி திருக்கல்யாணம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் கோயிலில் இருந்து புறப்பட்டு வாத்தியங்கள் முழங்க அருகே உள்ள திருமண மேடைக்கு வருகை புரிந்தார். அங்கு சுவாமிகளுக்கு புத்தாடை அணிவிக்கும் நிகழ்ச்சியும் அதைத் தொடர்ந்து ஓதுவார்கள் மூலம் தேவாரம் திருவாசகம் பாடப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கல்யாண உற்சவமும் நடைபெற்றது. இதில் நாகை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாணத்தை கண்டுகளித்தனர்.